வணக்கம் மக்களே, எல்லாரும் வந்து ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருந்த bigg boss season 8ஓட இன்னைக்கான promo 2 வந்து வந்துருச்சு. ப்ரமோ பார்த்த உடனே யார் சாமி நீ அப்படின்னு அந்த அருண் அவரை கேட்கணும் போல இருக்குது. ஏன்னா வந்ததுமே வந்து எல்லாரையும் வந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. முக்கியமாக ஆள் அந்த கொலைகாரனை தேடி போவாங்க இல்லையா போலீஸ், அந்த மாதிரி ஜெஃப்ரியை தேடி அர்ணவ் வந்த மாதிரி இருக்குது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வந்ததுமே ஜெஃப்ரி எங்கே அவன் வந்துட்டானா அப்படின்னு கொஞ்சம் இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற போது ஜாக்லினை தான் பறந்து வந்துடுவாங்க இல்லையா, எங்கடா கண்டென்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக எழுந்து நீங்கள் மைனஸ் இல்லாமல் பேசுகிறீங்க அப்படிங்கிற ஒரு வேர்டை வந்து விட்டுட்டாங்க. அவங்கள பின் தொடர்ந்து முத்து, தீபக் அப்புறம் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து அர்ணவை வந்து கொஞ்சம் மேனஸாக பேசுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அர்ணவ் பண்ணுறது ஓரளவு சரி. ஏன்னா இந்த மாதிரி வந்து ஸ்டார்ட்லேயே இவர் வந்து இருந்திருந்தால் வந்த ஒரு 2 வீக்ஸில் வந்து அவர் வந்து எவிக்ஷன் ஆகி போயிருந்திருக்க மாட்டார். இப்போ சரி விளையாடுறாரு. ஏன்னா அவங்களோட கேமை காட்ட தான் இங்கே மறுபடியும் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை ப்ரூஃப் பண்ண அவங்களால முடிஞ்சது செய்ய தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹன்சிதா அண்ட் தர்ஷிகா ஏன் வரலை அப்படிங்கிறது தெரியலை. இதை பற்றின கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள்.